தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாது தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளை இன்றைய இளம் சினிமா ரசிகர்களின் அபிமான இசையமைப்பாளராக இருப்பவர்தான் இசையமைப்பாளர் அனிருத். தற்பொழுது தமிழில் Coolie, Jananayagan, Madarasi, Love Insurance Company, Jailer two ஆகிய படங்களுக்கும், தெலுங்கில் கிங்டம், மேஜிக், த பாரடைல்ஸ் ஆகிய படங்களுக்கும், ஹிந்தியில் கிங் படத்திற்கும் இசையமைத்து வருகிறார் அனிருத். இசையமைக்கும் பாடல்கள் யூடியூப் தளத்தில் நல்ல வரவேற்பை பெற்று மில்லியன் கணக்கில் பார்வையாளர்களை அள்ளித்தருகிறது என்று சொல்லலாம். அதன் மூலமாகவும் மற்ற தளங்களில் அப்பாடல்களை பயன்படுத்தும் விதத்தில் கிடைக்கும் உரிமைகள் மூலமாகவும் கணிசமான வருவாய் கிடைக்கிறது. அதனால் அவரது பாடல்களுக்கான இசை உரிமையை வாங்க இசை நிறுவனங்கள் போட்டி போட்டு வாங்குகின்றன. தற்பொழுது அனிருத்தின் கைவசம் முன்னணி நடிகர்களின் படங்கள் இருப்பதும் அதற்கு ஒரு காரணம். இந்நிலையில் அடுத்து புதிதாக ஒப்பந்தமாக உள்ள படங்களுக்கு அனிருத் சம்பளத்தை உயர்த்தி கேட்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அவர் பத்து கோடிக்கும் அதிகமாக சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. தமிழில் இன்னும் ஒரு படம் கூட வெளியாகாத saiabhyankkar இதுவரை பத்து படங்கள் வரை ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். அனிருத்தின் சில ஆஸ்தான இயக்குநர்கள் கூட சாய் பக்கம் சாயும் நிலையில் அனிருத் தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக கோலிவுட்டில் பேசிக்கொள்கிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.